கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபம் ஜெபித்து ஜெயம் எடுப்போம். நாள் பத்து. ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினேழு நமக்கு பிரயோஜனமாய் இருக்கிறதை போதித்து நடத்தும்படி ஜெபிப்போம். இன்றைய நாள்ல கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு சொல்லுகிறது ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூணு, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் என்று மூன்று பார்ட் நம்முடைய சரீரத்துல தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த ஆவி ஆத்துமா சரீரத்தை நாம் முற்றிலும் பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை தேவனுடைய ரத்தத்தினாலும் நம்முடைய ஆவியினாலும் நம்முடைய வார்த்தையினாலும் அதை நாம் காத்து கொண்டு நம்முடைய பரிசுத்தத்திலும் ஜெப வாழ்க்கையிலும் நம்முடைய உபவாசங்களிலும் நாம் கர்த்தரோடு ஐக்கியப்பட்டு இருக்கும்போது இதைதான் தேவன் சொல்கிறார், புரோஜனமானதை போதித்து நடத்துகிற கர்த்தர் என்று. இந்த கடைசி காலத்துல நமக்கு அநேக போராட்டங்கள் வரும். ஆவிக்குரிய ஜீவியத்துல, நம்முடைய சரீரத்துல, நம்முடைய ஆத்துமாவில பல போராட்டங்கள் வந்து கர்த்தருக்குள் நாம் நெருங்கி ஜீவிக்க கூடாதபடிக்கு அநேக காரியங்கள், நம்முடைய பலவீனங்கள், வியாதிகள் ஒரு பக்கம், ஆவியில போராட்டம், ஜெபிக்க முடியாத போராட்டம், இப்படிப்பட்ட காரியங்கள் வந்து நம்முடைய ஆவியையும் ஆத்துமாவையும் சரீரத்தையும் கரைப்படுத்துகிற காரியங்கள் இந்த நாட்களிலே அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறது. இந்த உபவாச ஜெபத்திலே நாம் மிகவும் ஜெபித்து கர்த்தரிடத்துல நெருங்க வேண்டிய காரியத்தில நாம் இன்னும் முன்னேற வேண்டும். அதனால கர்த்தருடைய கிருபையினால இந்த வார்த்தையின் முன்னிட்டு அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படத்தக்கதாய், அவரோடு கூட நாம் எடுத்துக்கொள்ளப்படத்தக்கதாய் நம்முடைய ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் விழிப்பாய் இருந்து நாம் பரிசுத்தப்படுத்தி கொண்டு அந்த சமாதானத்தின் தேவனை நோக்கி நாம் எப்போது ஜெபிப்போம். இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின்படி நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்திலும் நாம் இன்னும் கர்த்தரோடு நெருங்கி உபவாசித்து அவரோடு நம்முடைய ஆவியில ஆத்துமாவில அந்த சரீரத்துல மறுரூபமாக்கப்படுகிற ஒரு அனுபவம் நமக்கு வேண்டும். இந்த நாளில நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்க போறோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா, இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்திலே அப்பா சோதரம், அப்பா இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற அப்பா சோதரம் ஒவ்வொருத்தரையும் கர்த்தாவே அப்பா நீங்க இந்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வாழ்க்கையில வருகிற அனைத்து போராட்டங்களிலும் ஆவியிலே சரீரத்திலே அப்பா சோதரம் அப்பா ஏற்படுகிற எல்லா அப்பா சோதரம் ஆவிக்குரிய போராட்டங்கள் ஒரு நாளும் அது ஜெயம் எடுக்காதபடிக்கு அப்பா நீரே ஜெயம் எடுத்து உம்முடைய பிள்ளைகளுடைய வருகையிலே காத்து கொள்ளும்படியா சகல பரிசுத்தவான்களையும் நீர் மீட்டுக் கொள்ளும்படியாய் நாங்கள் இந்த ஜெபத்தை அப்பா உம்முடைய சமூகத்துல ஏறெடுக்கிறோம். நீர் அப்படியாய் ஜெபத்தை கேட்டு ஒவ்வொருத்தரையும் அப்பா உம்முடைய வருகையிலே நீர் மறுரூபமாக்கி உம்மோடு நீர் கொண்டு போகிறபடியோ கொண்டு போக உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்தை கேட்டதுக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.